Hi sir, myself Vignesh sir from MBA department. So என்னோட கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து மல்டிபிள் ஜாப்ஸ் வந்திருக்கீங்க, லைக் இன்ஜினியரிங், அப்புறம் MBA, அப்புறம் police, அப்புறம் இப்போ பாலிடிக்ஸ் ஆயிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஐஐஎம்ல கிராக் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான ஜாபும் கிடையாது, ips கிராக் பண்ணுறது ஈஸியான ஜாபும் கிடையாது. நீங்கள் ஐஐஎம் பாஸ் பண்ணி ஐஐஎம் படிச்சுட்டு அதை குவிட் பண்ணிட்டு ரிஸ்க் எடுத்து ips ஆனீங்க. அதே மாதிரி ரிஸ்க் எடுத்தும் இப்போ பாலிடிக்ஸ் வந்துட்டீங்க. ஸோ உங்களை எதை சார் டிரைவ் பண்ணுது? இவ்வளோ ரிஸ்கிங் ஃபேக்டர்ஸை நீங்கள் வந்து கடந்து ஒரு டிரைவ் என்ன சார் உங்களோட டிரைவாக இருக்குது? அது மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு சர்டின் விஷயத்தை நோக்கி போகும்போது சில ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு ஷார்ட்னஸ் வந்துடுது, சில ஒரு சலிப்புத்தன்மை, அதை அச்சீவ் பண்ண முடியுமா முடியாதா, ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு, நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியுமா இல்லையான்ற டிரைவ் வந்து ஒரு சமயத்தில் போயிடுது. ஸோ உங்களுக்கு என்ன டிரைவ் சார்? இவ்வளோ ஜாப்ஸ் நீங்கள் இருந்திருக்கீங்க, உங்களை எந்த டிரைவ் உங்களை வந்து புஷ் பண்ணுச்சு இவ்வளோ விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணுறது?
உட்காருங்க உட்காருங்க. Thank you so much. Honestly, I don't have an answer to that question. I really don't have an answer so that I can prepare something and say. But I will just tell you what I thought at a certain point of time. ஒரு வாழ்க்கையில என்னுடைய ஒரு ஒரு நேரத்துல எப்படி யோசிச்சேன். என்னோட ஒரு சின்ன கிராமம் சார், ஸ்மால் வில்லேஜ், 32 வீடு. ஸோ ஒரு ஸ்கூலுக்கு போறது பெருசப்ப. My father and mother are very clear. எனக்கு வந்து ஒரு நல்ல கல்வி கொடுக்கணும். That was their biggest motive. They put me in schools nearby. ஸ்கூலுக்கெல்லாம் போவேன். அப்ப எனக்கு 12ஆம் கிளாஸ்ல யாராச்சும் வந்து என்கிட்ட கேட்டாங்கன்னா எனக்கு ரெண்டு தாங்க தெரியும். டாக்டர் ஒன்று இருக்கு, இன்ஜினியர் ஒன்று இருக்கு, ரெண்டு தான் இருக்கு. நம்மளால டாக்டர் ஆகிறதுக்குலாம் கெப்பாசிட்டி இல்லை, இன்ஜினியர் ஆயிரலாம் தான் 10th முடிச்சு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து engineer. But moment I got into engineering, maybe first year end I realise I don't want to become an engineer. உங்க எல்லாத்துக்கும் இருக்கிற அதே பிரச்சனை தான். யாருமே சொல்லல, எதுவும் சொல்லல. We took something. Then half the time into it I realized, oh, I don't want to become an engineer. Then வீட்டில் கேட்டாங்க, என்ன இன்ஜினியர் ஆக மாட்டேன்னு, எதுக்கு நீ இன்ஜினியர் ஆனேன்? நான் சொன்னேன், வேற என்ன ஆகுறதுன்னு தெரியாம நான் இன்ஜினியர் ஆனேன் அப்படின்னு. So second year goes, third year goes, you trying to explore life, what you want to become. So one thing I was clear, engineering முடிக்கும் பொழுது I was very clear, my education is not complete. என்னுடைய கல்வி முழுமை அடையல. நான் ரொம்ப ஒரு சின்ன உலகத்தை பார்த்திருக்கேன். ஒரு கிராமம், கோயம்புத்தூர் போன்ற ஒரு நகரம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 60 பேர் கிளாஸ்மேட்டு, 20 21 வயசுல காலேஜில் ஒரு 1500 பேர். I felt very little have seen of this world. அப்ப என்ன நினைச்சேன், okay, we will do one more degree, but probably will explore the other part of India. இந்தியாவில் இன்னொரு பகுதிக்கு போய் பார்ப்போம். நமக்கு எதுவுமே தெரியாத ஒரு பகுதி, அந்த மொழி நமக்கு தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, உணவு பழக்கம் இல்லை. Let us go out of our shell and do it. So then I went to UP, Uttar Pradesh.
I went to IIM Lucknow. So IIM Lucknow வரைக்குங்க it was all part of a search, தேடல். இங்க இருக்கோம், கிராமத்துல இருந்து வந்தோம், இங்க போனோம், அடுத்து என்னப்பா இது இப்படி சொல்றாங்களே பாப்போமா, நம்ம கல்வி முழுமையடையல போய் பாப்போமா. Till Lucknow was more like an education தாங்க. அது நான் ஒரு ஜாபா சொல்ல மாட்டேன். It was only an education. But Lucknow was a shell shock for me. 2008, 2009, 2010. That is the time I felt like most of you sitting here, நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், சம்பாதிக்கணும், இன்னொருத்தட்ட வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத விட can I do some service, ஒரு சர்வீஸ் பண்ணணுமா அப்படின்னு தான் யோசிச்சேன். Of course politics was an option even then. அப்பவும் பாலிடிக்ஸ் ஒரு option. So many of you might not know, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. 2009ல ஐஐஎம் லக்னோல படிச்சுட்டு இருக்கும் பொழுதுங்க, இங்க வந்து விஜயகாந்த் சார் ஒரு 3 மாசம் வேலை பார்த்தேன். My internship. I took a break. I came and worked for Vijayakanth, DMDK party then, for about 3.5 months, trying to see politics, என்ன பண்றாங்க, what are they trying to do. Then after my stint with the DMDK party, I felt எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம், இதுல மாற்றம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். In politics to bring change is really tough. இதுல வந்து ஜாதி, பணம், அதுவும் தமிழக அரசியல்ல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தெரியும். ஸோ இது நமக்கு செட் ஆகாது, அரசியலுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம் அப்படின்னுங்க. There were a couple of options. Politics was one, but not fully interested because I felt a person like me will not fit into politics. Civil service was a much better option for me. Got into civil service 9 years, 10 years. அது எப்பவுமே நான் லைஃப்ல என்னுடைய பிலாசபி நான் பார்க்கறதுங்க, உங்களுக்கு எது பிடிக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. இது வேண்டாம்னு நினைப்பீங்க, God will make sure that you get that, exactly that you will suffer for 4-5 years. அப்படிதான் சிவில் சர்வீஸ் போனங்க, 9-10 இயர்ஸ் இருந்தேன். I want to work more in the grass roots வந்தேங்க. I came into politics, I was sucked into politics. So cutting the long story ஷார்ட்டுங்க, most of the time I allowed my heart to dictate rather my brain. நான் பிரெயின்ல இந்த டெசிஷன் எடுத்திருந்தேன்னா எந்த டெசிஷன் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா ஐஐஎம் லக்னோல நான் படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுதுங்க, என்னோட எஜுகேஷன் லோன் வந்து 14.5 lakh rupee. எல்லாம் ஐஐஎம் ஐஐஎம்ங்கிறாங்க, but how many of us know IIM is one of the most costliest MBA in India. 14.5 லட்சம் என் லோனுங்க. என்னுடைய first salary in IPS as ASP was 65,000. 65,000 ரூபாய் ஏஎஸ்பி என் சம்பளம். 14.5 லட்சம் என் லோனுங்க. அந்த IIM Lucknow State Bank of India manager எனக்கு 6 மாசத்துக்கு ஒருக்கா கூப்பிடுவார், சார் 6 மாசம் ஆச்சு, எல்லா லோன் கட்டிட்டாங்க, நீங்க மட்டும் கட்டலைங்க. ஏன்னா everybody got into a corporate job, they got 20 lakhs, 30 lakhs, 40 lakhs per annum. They just quickly finished off the loan. நான் வந்து இல்ல சார், இஎம்ஐ போட்டிருக்கேன், மாசம் மாசம் 25,000 ரூபாய் இஎம்ஐ, அதை எடுத்துக்கிட்டே இருங்க, நான் எப்ப கட்டி முடிக்கிறேனோ கட்டி முடிக்கிறேன். It took me 8 years to finish my loan.
But now if I allowed my brain to make a decision, maybe this is one answer I can give you. If I allowed my brain to make a decision, IIM ல இருந்து IPS வர்றது stupidity. Because you cannot afford. ஒரு கவர்மெண்ட் சேலரியில ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்தி 25% நீங்க இஎம்ஐ கட்டி அதுல நீங்க உங்க MBA loan எப்படி அடைப்பீங்க சார்? அதுக்கு பேசாம நீங்க ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஆர்ட்ஸ் படிச்சுட்டு நீங்க IPS போயிருக்கணும் இல்லைங்களா? It is so costly. So my answer to you is that to IPS officer in Karnataka had a fantastic career, fantastic career. No black mark, nothing, blue eyed boy of all CM. யார் வந்தாலும் முதல்ல annamalai தூக்கி அங்க போடு இங்க போடு அப்படிங்கிற ஒரு பேர் வச்சிருந்தேன். ஒரு கெட்ட பேர் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதுல இருந்து நீங்க ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர்றீங்கன்னா அது செகண்ட் ஸ்டூபிடிட்டி. அதுவும் ரிசைன் பண்ணிட்டு ஒரு வருஷம் வேலை இல்லாம இருக்கீங்கன்னா அது தேர்ட் ஸ்டூபிடிட்டி. அதுவும் ரிசைன் பண்ணிட்டு சொந்த கிராமத்துக்கு போய் நான் விவசாயம் பார்ப்பேன்னு சொன்னா ஃபோர்த் ஸ்டூபிடிட்டி. இது எப்ப ஸ்டூபிடிட்டி தாங்க? உங்க பிரெயின் இந்த டெசிஷன் எடுத்தா stupidity. But you allowed your heart to make the decision. So I went wherever my heart took me. இது உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. I think many of the kids here. I remember Doctor Devi Prasad Shetty, a pioneer in your field. Resign பண்ணதுக்கு அப்புறம் டாக்டர் தேவி பிரசாத் ஷெட்டியை பார்க்க போனாங்க. I went to his Narayan Hrudayalaya hospital in Bangalore. So he was doing multiple surgery. So sir told me, வாங்க மத்தியானம் லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு. So I was with sir, he shared his lunch. He just came from some operation, he was having his lunch. Again he was going back to some operation. என்கிட்ட சொன்னாருங்க, தேவி பிரசாத் ஷெட்டி எங்க சார் என்கிட்ட கேட்டார், நீ பாலிடிக்ஸ் போக மாட்டேன்னு சொன்னா சொல்லு, நீ நானும் சேர்ந்து வேலை செய்யலாம். We'll do some NGO, social work, something we will do. I said, sir, I don't want to give a commitment to you now because I never know I might get into politics. But இன்னைக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். I want to start an NGO. I want your idea. எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்க. Then he took me to the topmost floor of the Narayan Hrudayalaya in Bangalore. Bangaloreனுடைய topmost floor. There were 300 small children. ஒரு 300 குழந்தைங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா பிறந்து 3 நாள், பிறந்து 2 நாள், 5 days, 1 month, அவ்வளவு குழந்தைங்க இருக்காங்க. Lot of children were from Bangladesh, people from West Bengal. அவ்வளவு குழந்தைங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு அட்டெண்டர், ஒரு அம்மா உள்ள இருக்காங்க. So he told me, watch it, இங்கிருந்து பார் அப்படின்னார். So I still vividly remember that moment. We were standing outside, I was watching into that ICU room, big room. He told me, இங்க இருக்கிற எல்லா குழந்தைக்கும் இதயத்துல நாங்க ஆபரேஷன் பண்ணிருக்கோம். All these children operated on heart. 3-year-old baby, 4-year-old baby, 5-year-old baby. நீங்க டாக்டர்ஸ் உங்களுக்கு தாங்க தெரியும், ஒரு 3 நாள் குழந்தைக்கு எப்படிங்க ஹார்ட் இருக்கும்? I think it must be something like this. Then you have to enter that heart and you have to fix something and come. He said, look, Then he told me how he decided to come back to India from UK. அது ஒரு பெரிய ஸ்டோரி சொன்னாரு. Then he used the same language. He said, Annamalai, sometimes if you are so confused about life, allow your heart to make a decision, because the heart always knows what is right for you. உங்க இதயத்துக்கு நிறைய டைம் தெரியும் எது உங்களுக்கு சரின்னு. அதனால் நீங்க கேட்கறதுக்கு எனக்கு லாஜிக்கல் ஆன்சர் இல்ல brother. I don't have a logical answer. Who will pay education loan for 8.5 years? Who will pay EMI for 8.5 years? 25,000 per month. So answer இல்லைங்க. But maybe my heart said do it, I did it. இது எத்தனை பேத்துக்கு பொருந்தும்னு தெரியல. I'm sure many of you are as confused as me. உங்க வயசுல எனக்கு எவ்வளவு கன்ஃபியூஷன் இருந்துச்சோ உங்களுக்கு அது இருக்கணும். இருந்தா தான் I think you are exploring life அர்த்தம். But my only wish and prayer to you is, when at that moment you see risk, don't see it as risk, see it as opportunity. நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசும்போது சொன்னேன், go to Ranchi ஏன் சொன்னேன்? Sir, you are in Chennai, which has got the world's best medical infra. You are one among the 10,000 doctor here. When you go to some God forsaken place in our country, which has got a worst infra, you are a god to them. கடவுளுங்க நீங்க, கடவுள். நீங்க போய் பெரிய பெரிய நிறுவனத்துக்கு வெளியே கை கட்டி நின்னு அந்த ரோல் கால் போட்டு ஏபிசி ஷிஃப்ட்டை போட்டு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம டாக்டர் ஆகி உங்களை விட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் எல்லாம் இங்க இருந்து நீங்க அப்படி யோசிக்க கூடாது. There is a big queue in front of you. உங்களுக்கு முன்னாடி பெரிய கியூ இருக்கு. அந்த கியூ எப்படி உடைப்பீங்க? Go to Nagaland and break this queue. Go to Jharkhand and break this queue. Go to Meghalaya and break this queue. தைரியமா ரிஸ்க் எடுத்து நான் 10 வருஷம் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லை sir. I'm only 22. I am going to get married by 30. இந்தியால worst place என்னன்னு ஒரு குழுக்கள் எடுத்து போட்டு பாருங்க. Go to an airport, catch a flight, land there. Go on to medical. அந்த ஊருக்காரங்க உங்களை கடவுளா பாக்குறாங்களா இல்லையான்னு பாருங்க. But this decision you can never make with brain. You can always make with heart. Only with heart. அதனால எனக்கு தெரியல brother, I leave it to you. அதுக்குன்னு 100% ஹார்ட்டை விட்டு அது டேமேஜ் பிரச்சனை தான். Because the heart will take you everywhere. My marriage life is like that. I allowed heart to decide. My professional life, I allowed my heart to decide. So every single thing my heart decided. Till now, my brain is only 10% decision making. For me, heart is working. உங்களுக்கு எது வேலை பார்க்குதுன்னு நீங்க பார்த்துட்டு முடிவெடுங்க. Thank you so much.